வணக்கம், welcome to KL biology NEET. நாம இன்னைக்கு தொடர்ச்சியா பிளான்ட் கிங்டம் பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா? ஸோ பிளான்ட் கிங்டம்ல நம்ம நேத்து வந்து டெரிடோஃபைட்ஸ்களை பத்தி படிச்சுட்டோம். அதோட தொடர்ச்சியா நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஜிம்னோஸ்பெர்ம். ஸோ நம்ம சேனல்ல நம்ம தினமும் ஒரு 20லேருந்து 25 நிமிடம் வந்து தமிழாக்கம் பார்க்குறோம் என்சிஆர்டி பயாலஜி. உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நீட் எக்ஸாம்ல பயாலஜில இருந்து தான் உங்களுக்கு 360 மதிப்பெண்கள் கிடைக்குது. அதனால அதை தினப்படி ரிவிஷன் பண்றது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம சேனல்ல அந்த டாபிக்கை ரிவைஸ் பண்றது மட்டும் இல்லாம அதோட MCQ, assertion reason, statement question, match the following எல்லாமே பார்க்கறதுனால இது ரொம்பவுமே பயனுள்ளதா இருக்கும் உங்களுக்கு. வாங்க பார்க்கலாம். த ஜிம்னோஸ்பெர்ம், ஜிம்னோ அப்படின்னா நேக்கட், ஸ்பெர்மா அப்படின்னா seeds. They are plants in which the ovules are not enclosed by any ovary wall. அதாவது கருமுட்டையானது சூழினால் சூழப்பட்டு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ரிமைன் எக்ஸ்போஸ், அது கருமுட்டை வந்து வெளிப்புறம் தெரியும். Both before and after fertilization, கருவுறுதலுக்கு முன்னேயும் பின்னேயுமே வந்து கருமுட்டை வந்து சூழ்னால் சூழப்பட்டு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. The seed that develop post fertilization are not covered or naked. Gymnosperm include medium size tree or tall trees or shrubs. So gymnospermல நம்ம என்ன பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறிய வகை மரங்கள்ல இருந்து பெரிய வகை மரங்களை பார்க்க முடியும். அண்ட் புதார்கள் போன்ற செடிகளையும் நம்ம இங்க வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. One of the gymnosperm, giant redwood tree sequoia, is one of the tallest tree species. So sequoia அப்படின்றது வந்து நமக்கு இருக்கிறதுலயே பெரிய மரமா ஜிம்னோஸ்பெர்ம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுவரை நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பெர்ம்ல கருமுட்டையானது சூழினால் சூழப்பட்டு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது கருவுறுதலுக்கு முன்னே இருக்கலாம், இல்ல பின்னையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன மாதிரியான செடிகளை நம்ம பார்க்க முடியறதுன்னா மீடியம் சைஸ் மரங்கள்ல இருந்து பெரிய மரங்கள் வரைக்கும் பார்க்க முடியாது. அண்ட் புதர்களை போன்ற செடிகளையும் நம்ம பார்க்க முடியறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The roots are generally tap root. So இதுல வந்து என்ன மாதிரியான வேர்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டேப் ரூட் இருக்கு. Roots in genera have fungal association to form mycorrhizae. Pinusல, while in some other, some specialized roots called coralloid roots are associated with nitrogen fixing cyanobacteria. வேர்கள்ல இரண்டு விதம் இருக்கு. அவங்க வந்து பூஞ்சைகளோட தொடர்புல இருக்கும்போது அவங்கள மைக்கோரைசேக்கள் அப்படின்னும், அதே அவங்க வந்து பாக்டீரியாக்களோட இருக்கும்போது அவங்கள நம்ம என்ன சொல்றோம்னா கோரலாய்டு ரூட்ஸ் அப்படின்னும் சொல்றோம். Maybe simple or compound. In Cycas, the stems are unbranched or branched.
ஸோ கிளைகளோட இருக்கலாம், இல்ல கிளைகள் இல்லாமலும் தண்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The leaves may be simple or compound. சிறிய இலைகளா இருக்கலாம் அல்லது காம்பவுண்ட் லீவ்ஸாகவும் இருக்கலாம். Pinnate leaves persist for few years. The leaves in gymnosperm are well adapted to withstand extreme temperature. இதுல வந்து குளிரா இருக்கலாம் அல்லது அதி வெப்பநிலையா இருக்கலாம், அதெல்லாம் தாங்கக்கூடிய அளவுக்கு வந்து ஜிம்னோஸ்பெர்ம்கள் இருக்கின்றன. ஹியூமிடிட்டி, விண்டு இதெல்லாம். In conifer, needle like leaves reduce surface area. அவங்களோட சர்ஃபேஸ் ஏரியாவை வந்து அது கம்மி பண்ணுது. They lack thick cuticle. Sunken stomata also reduce water loss. So இந்த பத்தியில நம்ம ஜிம்னோஸ்பெர்மை பத்தி என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய மர வகைகள் அப்படின்னு பார்த்தோம். என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் அவங்க வந்து மீடியம் சைஸ்ல ட்ரீயா இருக்கலாம், டால் ட்ரீஸா இருக்கலாம், அல்லது ஷர்வ்களா இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அவங்களோட வேரின் அமைப்புல வந்து அவங்க பூஞ்சைகளோட தொடர்புல இருக்கும்போது மைக்கோரைசேக்கள் அப்படின்னு பைனஸ்லயும், அதே வந்து பாக்டீரியாக்களோட அசோசியேட் ஆகும்போது அவங்கள வந்து கோர்லாய்டு ரூட்டுக்கள் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம். இது தவிர நம்ம ஸ்டெம்மை பத்தி படிக்கும் போது அவங்க ஸ்டெம் ஆனது வந்து பிரான்ச்சா இருக்கலாம் அல்லது அன்பிரான்ச்டாவும் இருக்கலாம் அப்படின்னு படிச்சோம் இல்லைங்களா? அடுத்து நம்ம பார்த்தது லீஃப். லீஃப்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா சிம்பிளா இருக்கலாம், காம்பவுண்டா இருக்கலாம் அப்படின்றத தவிர்த்து இங்க வந்து நமக்கு நீடில் லைக் ஊசியிலை காடுகள்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. நீடில் லைக் லீவ்ஸா இருக்கு. சங்கன் ஸ்டொமேட்டா அப்படின்றது எப்படி இருக்கும் மேம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சங்கன் ஸ்டொமேட்டா அப்படின்றது ஸ்டொமேட்டா எபிடாமிஸ்ல எக்ஸாக்டா இல்லாம கொஞ்சம் உட்புற வாக்குல நமக்கு ஸ்டொமேட்டாக்கள் இருக்கும். அப்படி ஸ்டொமேட்டா உட்புற வாக்குல இருக்கும் போது மேற்புறமா வந்து உங்களுக்கு தண்ணீர் அதிகமா இவாபரேட் ஆகுறது, டிரான்ஸ்பைரேஷன் ஆகுறத வந்து அது தடுக்கும் இல்லைங்களா? அதுதான் ரெடியூஸ் வாட்டர் லாஸ் அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. அது தவிர அவங்களுக்கு வேக்சி கியூட்டிக்கலும் கவர் ஆயிருக்கு இந்த இலைகள்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நான் எப்பவுமே கேட்கறது இதுதான், ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்கன்னா தினமும் நம்ம படிக்கிற அந்த NCERT உங்களுக்கு வந்து சேரும். The gymnosperm are heterosporous. They produce haploid microspore and megaspore. The two kind of spores are produced within sporangia that are borne on sporophyll, which are arranged spirally along an axis. இதுல வந்து நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மைக்ரோஸ்போர்களையும் மெகாஸ்போர்களையும் பாக்குறோம். இதுல இரண்டு விதமான ஸ்பொராஞ்சியாக்கள் இருக்கிறது. அவங்க வந்து லீஃபுக்கு அடியில, இலைகளுக்கு அடியிலும் இருக்கலாம் அல்லது கோன் மாதிரியான அமைப்புலையும் அவங்க இருக்கலாம் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா?
கோன் மாதிரியான அமைப்பையும் நம்ம பார்க்க முடியுது. The strobili bearing microsporophyll and microsporangia are called microsporangiate or male strobili. அந்த கோன்ல வந்து மைக்ரோஸ்போரோஃபில் இருந்ததுன்னா அதை மேல் ஸ்ட்ரோபிலை அப்படின்னு சொல்றோம். And microspore develop into male gametophyte generation, which is highly reduced and confined only to a limited number of cells. So இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைக்ரோஸ்பொராஞ்சியங்கள் தான் பின்னாட்களில் போலன் கிரெயின்களாக மாற்றப்படுகிறது. ஸோ ஸ்பொராஞ்சியா அப்படின்றது உங்களுக்கு இலைகளின் அடியில இருக்கலாம், அல்லது வந்து ஒரு கூம்பு வடிவத்துல கோன் மாதிரியும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதை மைக்ரோஸ்போரோஃபில் ஆறு அப்படின்னு சொல்றோம். அந்த மைக்ரோஸ்போரோஃபில தான் மேல் ஸ்ட்ரோபிலை சொல்றோம். அதுதான் வந்து பின்னால் போலன் கிரெயினா மாற்றப்படுகிறது. ஸோ அந்த போலன் கிரெயினோட மாற்றம் எங்க நடக்குதுன்னா மைக்ரோஸ்பொராஞ்சியால தான் நடக்குது இல்லைங்களா? ஸோ எட்டிரோஸ்போரஸ்னா இரண்டு விதமான ஸ்போர்களை உருவாக்குகிறது அப்படின்னு அர்த்தம். அந்த இரண்டு விதமான ஸ்போர் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம், மைக்ரோஸ்போர் அண்ட் மெகாஸ்போர். அந்த ஸ்போர்ல வந்து they are spirally along an axis, ஒரு சுழல் போன்ற அமைப்புல அவங்க அரேஞ்ச் ஆயிருக்காங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு கூம்பு வடிவத்துல இருக்கு. இந்த மைக்ரோஸ்போரோஃபில் அண்ட் மைக்ரோஸ்பொராஞ்சியா வந்து நம்ம என்னன்னு சொல்றோம், ஸ்பொராஞ்சியேட் ஆர் மேல் ஸ்ட்ரோபிலைன்னு சொல்லலாம் இல்லைங்களா? இவங்க குறைவான வடிவத்துல இருக்கும்போது அதை போலன் கிரெயின் அப்படின்னு சொல்றோம். இதோட ஃபார்மேஷன் எங்க நடக்குதுன்னா மைக்ரோஸ்பொராஞ்சியால தான் நடக்குது. ஸோ எப்பவும் போல நான் கேட்கறது ஒண்ணுதான், இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போடலாம். அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களோட ஷேரும் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம அனுப்பி வைப்போம் இல்லைங்களா? The cones bearing megasporophyll with ovules or megasporangia. அதே மாதிரி கூம்பு வடிவத்துல மெகாஸ்போரோஃபில் இருந்ததுன்னா அதை நம்ம என்ன சொல்றோம், மெகாஸ்பொராஞ்சியா அல்லது ஃபீமேல் ஸ்ட்ரோபிலைகள் அப்படின்னு சொல்றோம். The male or female cone strobili may be born on the same tree, monoecious-ஆவும் இருக்கலாம். However, in Cycas, male cone megasporophyll are born on different tree, dioecious-ஆவும் இருக்கலாம் இல்லைங்களா? ஸோ மேல் கோன் இருந்ததுன்னா அது மேல் ஸ்ட்ரோபிலைன்னு சொல்றோம், மைக்ரோஸ்பொராஞ்சியேட் சொல்றோம். அது குறைந்த அளவுல வந்து ஆகும்போது அது போலன் கிரெயின்களாக மாற்றப்படுகிறதுன்னு பார்த்தோம். அதே வந்து அந்த கோன்கள் வந்து மெகாஸ்போரோஃபில்லா இருந்ததுன்னா ஃபீமேல் ஸ்ட்ரோபிலைன்னு சொல்றோம் அல்லது மெகாஸ்பொராஞ்சியான்னு சொல்றோம். இது இந்த மைக்ரோ மேக்ரோவும் ஒரே பிளான்ட்ல இருந்ததுன்னா அது மொனீஷியஸ், அதுக்கு உதாரணம் பைனஸ்னோ. தனித்தனி செடிகள்ல இருக்கும் போது அது டைஷியஸ், அதுக்கு உதாரணம் வந்து நம்ம சைக்கஸ்னோ படிக்கிறோம். The megaspore mother cell differentiated to from one of the nucellus. Nucellus அப்படின்றது நம்ம பின்னாடி விளக்கமா படிப்போம். அதாவது நம்மளோட ஓவியூல்ல இருக்கக்கூடிய செல்ஸை தான் நம்ம வந்து நியூசிலஸ். இதுல வந்து நியூட்ரிட்டிவ் டிஷ்யூ இருக்கும். இது 2n பிளாய்டியில இருக்கும். The nucellus is protected by envelope and composite structure is called ovule. So இது வந்து உறைகளால பாதுகாக்கப்பட்டிருக்கும் இன்டெகுமெண்ட்ஸால. அந்த ஸ்ட்ரக்சர் தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா ஓவியூல். ஸோ ஓவியூல்குள்ளாரதான் உங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூசிலஸ் என்ற அமைப்பு இருக்கு. நம்ம ஜிம்னோஸ்பர்ம்ல பார்க்கக்கூடிய ஓவியூல் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோட்ராபஸ் ஓவியூல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த ஆர்த்தோட்ராபஸ் ஓவியூல்ல வந்து உங்களுக்கு அஃப்கோர்ஸ் பிளாய்டி வந்து நியூசிலஸ்ல 2n இருக்கு அப்படின்னு நம்ம படிச்சோம். ப்ரொடெக்டட் பை என்வெலப், அவை வந்து உறைகளால் பாதுகாக்கப்படுகிறது. The ovules are borne on megasporophyll which may be clustered to form female cone. Megaspore mother cell divides meiotically to form four megaspore. One of the megaspore enclosed within the megasporangium develop into female gametophyte. So megaspore எத்தனை உருவாகுது உங்களுக்கு மியாசிஸ்க்கு அப்புறமா? ஒரு செல் இதுல இருந்து என்ன ஆகுதுன்னா மியாசிஸ் போது, அதாவது ஒடுக்கற் பிரிவுக்கு உட்படும் போது உங்களுக்கு 4 மெகாஸ்போர்கள் உருவாக்கப்படுகின்றன. அதுல ஒண்ணுதான் ஃபங்க்ஷனலா இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா? One of the megaspore enclosed within the megasporangium develop into multicellular female gametophyte. So இந்த ஒண்ணுதான் நமக்கு என்னவா மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபீமேல் கேமிட்டோஃபைட்டுகளாக மாற்றப்படுகிறது அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லைங்களா? That bears two or more archegonia, female sex organ. இதுல ஆர்கிகோனியா இருக்கு. Is also retained in megasporangium unlike bryophytes. இது வரைக்கும் நம்ம என்ன படிச்சோம்னு நம்ம ரீகேப் பண்ணிக்கலாம். இதுல வந்து நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜிம்னோஸ்பர்ம்கள்ல சிறிய தாவரங்களா மரங்களும் பெரிய மரங்களும் அல்ல புதர் போன்ற செடிகளையும் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் அதோட வேர் பகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஃபங்கையோட அசோசியேட் ஆகும்போது அதை மைக்ரோரைசேக்கள்னும், அதே பாக்டீரியாக்களோட இருக்கும்போது அதை கோரலாய்டு ரூட்ஸ் அப்படின்னும் நம்ம படிச்சோம். அதோட தண்டு வந்து கிளைகளோட கிளைகளற்றோ இருக்கலாம் அப்படின்னும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதோட இலை அப்படின்னு பார்க்கும்போது சுழல் போன்ற அமைப்புல இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அதுல வந்து நீங்க ஸ்போரோபில்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அவங்க வந்து ஊசி மாதிரியான இலைகளா இருப்பாங்க. சங்கன் ஸ்டொமாட்டா அப்படின்னா ஸ்டொமாட்டா வந்து எபிடெர்மிஸ்ல இல்லாம சிறிது உள்ளடங்கி இருக்கும் அப்படின்னும் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சங்கன் ஸ்டொமாட்டா தவிர அவங்களுக்கு வந்து வேக்சி கியூட்டிக்கலும் இருக்கு. இதெல்லாம் தண்ணீர் வெளியேறாம பாத்துக்குது அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் இதுல வந்து இரண்டு விதமான ஸ்பொராஞ்சியாக்கள் இருக்கு, மைக்ரோ அண்ட் மேக்ரோ. மைக்ரோ ஸ்பொராஞ்சியாக்கள் வந்து மேல் கோன்ஸ் அப்படின்னு மாற்றப்படுகிறது, அதுதான் மேல் கேமிட்டோஃபைட்டுகள். அண்ட் மெகாஸ்பொராஞ்சியா அது வந்து என்னவா மாறுதுன்னா ஃபீமேல் கேமெட்டுகளா மாறுது அப்படின்றதான் நம்ம இங்க விளக்கமா படிச்சோம். அதாவது ஓவியூல்குள்ளார நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூசில்லஸ் அப்படின்னு ஒரு செல்ஸ் பாக்குறோம்.
அதுல ஒரு செல் மெகாஸ்போர் மதர் செல்லா மாறுது. அது மியாசிஸ்க்கு உட்படும் போது 4 செல்களா மாறுது. அந்த 4 செல்ல ஒரு செல் வந்து ஃபீமேல் கேமிட்டோஃபைட்டா மாறுகிறது. அதுதான் 1 or 2 ஆர்கிகோனியாவா மாறும் அப்படின்னு நம்ம படிச்சோம் இதுவரை இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் உங்க நண்பர்களோடையும் இதை ஷேர் பண்ணலாம். ஏன்னா தினமும் நம்ம வந்து என்சிஆர்டி விவாதிக்கும் போது அது ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் அவங்களுக்கு. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe and support KL Biology NEET. Unlike bryophytes, pteridophytes in gymnosperm, the male and female gametophyte do not have an independent free living existence. அதுக்கு வந்து தனியா வாழக்கூடிய அமைப்பு என்பது கிடையாது இந்த கேமிட்டோஃபைட்டுகளுக்கு. They remain associated with sporangia on the sporophyte. இவங்க வந்து ஸ்போரோஃபைட்டுகளோட ஒட்டி தான் இருக்கிறாங்க அப்படின்றத இங்க பாக்குறோம். The pollen grain is released from the microsporangium. They are carried in air current and come in contact with the opening of the ovule borne on the megasporophyll. So ஓவியூலுக்கு வந்து அந்த மைக்ரோஸ்போரோஃபில், அதாவது மேல் கேமிட் போலன் கிரெயின் வந்து காற்றின் வழியாக தூக்கி வரப்பட்டு இங்க வந்து உங்களுக்கு ஓவியூல்ல அட்டாச் ஆகுது. The pollen tube carrying the male gamete grow towards the archegonia. So pollen tube ஆர்கிகோனியாவை நோக்கி வளருது. ஃபாலோயிங் ஃபர்டிலைசேஷன் கருவுறுதல் ஏற்படுகிறது. Zygote develops into embryo and the ovules into seed. So zygote வந்து எம்பிரியோவா மாறுது, ஓவியூல் வந்து சீடுகளா விதைகளாக மாற்றப்படுகிறது. இந்த விதைகளுக்கு உறைகள் கிடையாது, சூழ் கிடையாது அப்படின்றதுதான் இங்க வந்து ரொம்ப ரொம்ப யுனிக்கான பாயிண்ட் இங்க இல்லைங்களா? ஸோ இங்க வந்து காற்றின் மூலமாக தான் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அந்த போலன்களை வந்து நம்ம காற்றின் மூலமாக கொண்டு வரும்போது அவங்க வந்து கருமுட்டையை அடைகிறாங்க. கருமுட்டையில வந்து அவங்களோட போலன் டியூப் வளர்கிறது. அந்த கருமுட்டையானது அதை ரீச் ஆகும்போது அவங்களுக்கு அங்க கருவுறுதல் நடைபெற்று விதைகள் உருவாக்கப்படுகின்றன. இந்த விதைகளை வந்து சூழ் அப்படின்ற ஒரு அமைப்பு இங்க இல்ல, ஓவரி கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. நேக்கட் சீடட் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதுதான் நம்ம வந்து ஜிம்னோஸ்பாவை பத்தி நமக்கு என்சிஆர்டில கொடுத்திருக்க பக்கங்கள். இதுல வந்து நமக்கு நிறையவே வந்து எக்கனாமிக்கல் இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இல்லைங்களா? இதுல வந்து பேப்பர் தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எபிஹெட்ரா அப்படின்ற பிளான்ட்ல இருந்து நமக்கு வந்து ஆஸ்துமாக்கான மருந்துகள் வருகிறது. சிடார்வுட் ஆயில், இந்த மாதிரியான சில ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம எங்க இருந்து எடுக்கிறோம்னா ஜிம்னோஸ்பம். ஆர்னமெண்டல் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? சோ இது அதுக்கப்புறம் அந்த வேக்சி கியூட்டிக்கல் சங்கன் ஸ்டொமேட்டா, இதை நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸா இருக்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் இப்போ நம்ம கேட்க போற கேள்விகள் எல்லாம் ஜிம்னோஸ்பாமை பத்தி தான் இருக்க போறது. அண்ட் ஜிம்னோஸ்பாம்க்கான கேள்விகள்.
நான் நாளைக்கு சேர்த்து கேட்குறேன் உங்களுக்கு. அண்ட் உங்களுக்கு புரிஞ்சதுன்னா ஒரு லைக் போடலாம்.